உங்களுக்கு நிர்ணயிக்கப்பட்ட ஒன்று உங்களுடைய விதி பிரகாரம் நடந்து கொண்டே இருக்கிறது. நீங்கள் அந்த பாதையை விட்டு விலகி போய்கிட்டு தான் எனக்கு கஷ்டமாக இருக்குது, இல்லை அதை பற்றி உங்களால் தெரிஞ்சிக்க முடியாத தவிக்கிறீங்க. அந்த நேரத்தில் அப்பா அம்மா இருந்து உதவி செய்வது ஒரு விதம், கற்ற கல்விக்கு ஏற்றவாறு கல்வி உதவி செய்வது ஒரு விதம், அந்த கல்வியில் ஏற்படுகின்ற சங்கடங்களையும் உணர்வுகளையும் நம்ம புரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி குருமார்களை அணுகி நாம் தெரிந்து கொள்வது ஒரு விதம். ஒவ்வொரு விதமான வரக்கூடிய கஷ்டங்களை நம்மளுடைய குலதெய்வம் எது? நீங்கள் அஞ்சாம் இடத்தை பார்த்தீங்கன்னா குலதெய்வம் உங்களுடைய அன்பு, உங்களுடைய பாசம், உங்களுடைய அறிவு, உங்களுடைய திறமை, உங்களுடைய குழந்தைகள், இப்படி ஐந்தாம் இடம் பாசத்திற்குரிய விஷயங்களை எல்லாம் கொடுக்கும். இதுலேயே இந்த பாசத்திற்குரிய விஷயங்கள் பொருளை கொடுக்குதா இல்லை உயிரை கொடுக்குதான்னு அதில் புரிஞ்சுக்கணும். நம்மளுடைய ஒவ்வொரு விஷயத்தையும் நாம் புரிந்து கொள்வதற்கு நான் முதலில் சொன்ன 60 நிமிடத்தை 5 நிமிடங்களாக வகுத்து போட்டு பாருங்கள். ஒரு சம்பவம் அந்த ஒரு மணி நேரத்தில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.